ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளிக்கிழங்கு வருவல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மரவள்ளிக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இது முழுகிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இது வெந்துருச்சா பார்க்க நம்ம ஸ்போர்க் வச்சு குத்தி பார்ப்போம். இப்போ பாருங்கள், அழகாக குத்தி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி இருந்தால் நம்ம இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ இதை தாளிக்க போகிறோம். இதுக்கு வாணலியில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்க போகிறோம். கடுகு பொரிஞ்ச அப்புறம் நம்ம இதை சேர்த்துப்போம். இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரலும் நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க இல்லையா மரவள்ளிக்கிழங்கு, அது தண்ணி இல்லாமல் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை ஆட் பண்ணிப்போம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட், உங்களுக்கு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வேக வைக்கும் போதே கூட நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்போ உப்பு ஆட் பண்ணல, அதனால் இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது கூடவே தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. இப்படியே நம்ம பண்ணாவே அது அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு மரவள்ளிக்கிழங்கு வருவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூடலாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.